பழனி மாடுப்பா. ஆத்தாடி ஆத்தே, ஐயோ அப்பா, அருமையான மாடுங்க. ஆத்தாடி அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு வெற்றி பெற்றது. தம்பி நல்லா விளையாட்டு மாடு போய் ரெண்டு பேர் பிடிக்கிறீங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு உண்மையில தரமான மாடு. ஒரு ஆள் பிடிச்சா ரிசல்ட் தெரியும். ஆத்தாடி ஆத்தே, அவனே தீனி வைக்கல, அவனே போடு. அவன் நீந்தானா தவிடு புண்ணாக்கு வைக்கல, பின்னாடி ராஸ்கல் போட்டு உருட்டுதுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். தீனி வைக்காம துண்டா சுத்துற துண்டு. மயிலாப்பூர் சண்டை குருசி AK Siva மாடு. மாடு வெற்றி பெற்றது. அண்ணே மாடுனே, மாட்டோட ஓனர் கிட்ட வந்து வாங்கி போங்க. 5 புலிப்பட்டி.
மாடு இல்ல பாருங்க தம்பி, முன்ன வாங்க, நெருக்கி வாங்க, நெருக்கி வாங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டு தம்பி. நீ அருமையான வீரர், அருமையான கலை விட்டுறாத ஒரு படி மட்டும்.
கோவிந்தா லெஃப்ட் ரைட் பிளாக் நெருக்கி விடுங்க மாடை.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான்.
மெடிக்கலாண்ட மாடே இல்ல பாருங்க
திருவப்பூர் புகழ் பெற்று, திருவப்பூர் புகழ் பெற்று சாணா பிரதேச ஆத்தாடி மாடு என்னங்க பயங்கரமா போகுதுங்க.
தம்பி. கையில விடுங்கடா தம்பி, பின்னாடி கம்பு மாட்டிச்சு மாடுக்கு. வா வா முன்ன வா
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
தம்பி, மேல இருக்க நெருக்கி.
ராஜ நடிகர் MK Manikandan மாடு தங்கம். மாடு வெற்றி பெற்றது. புடியில திருப்தி இல்ல. மூலங்குடி சண்டைப்பட்டி கிடாரி நடந்தே போது. பிடிச்சு பாரு, தொட்டு பாரு, ஆளுடா ஆத்தாடி ஆத்தே பிடிச்சு பாரு. ஒரு ஆளு இருக்கிறார் சிங்கிளா. மாட்டுக்காருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. ஒரு மாடு ஊத்தாலும் இது மாதிரி உட்காருங்க.
பரவாயில்ல, மாடு கொஞ்சம் வேகமா அனுப்பிச்சுடுங்க.
மாடு வெற்றி பெற்றது மட்டும். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி ஆத்தே கண்ட அருமையான கண்டுங்க. மாடு மணப்பாறை பயமறிய பசங்க மாடு. ரோலெக்ஸ் ரோலெக்ஸ் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாஷ் மாடு செவல. அண்ணே கயிறை சைடுல கொடுங்க, அப்பதான் கட்டிட்டு வைப்பாங்க.
பரவாயில்ல, மாடு கொஞ்சம் வேகமா வரட்டும்.
அருமையான மாடு, அருமையான வீரர், விட்டுறாத நல்லா புடி. மாடு சூப்பர் மாடு, நல்ல தரமான மாடு வெற்றி பெற்றிருப்பான். காப்புக்குடி பெரிய கருப்பர். உன் பேர் மைக் சத்யா. மைக் செட் அவருக்கும் நன்றி. ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். புதுக்கோட்டை பொன்னமராவதி மாட்டியாறு மணி மாடு. அண்ணே மைக்ல பணம் அறிவிக்க கூடாது, கோச்சுக்காதீங்கண்ணே. அவங்களை போய் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கண்ணே, புரிஞ்சுக்குங்கண்ணே. அவங்க வேணும்லாம் பண்ணல, அறிவிக்க கூடாது. யானே ஆர்குமெண்ட். ஒரு ஆள் ஒரு ஆத்தாடிய திரும்ப கோட்டை மிஞ்சிரும் கூட இருக்கே மாடு. ஐயா விடு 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 தம்பி, விடு தம்பி. இல்லை இல்லை டேய் 24. அடா விட்றா தம்பி. ஆத்தாடி ஆத்தே கோட்டையை விட்டு வேட்டைக்கு போற கொடல மலை சாமி போட்டு தள்ளுது கோட்டை. மாடு வெற்றி விட்டுறதுப்பா. ஆத்தாடி ஆத்தே காலை சிறுசா இருந்தாலும் மேற்கிரிப்பட்டி பழனியப்ப தேர் மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. புரிஞ்சு பாரு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சோனை மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றது. கோனார்பட்டி சுப்பிரமணிய செவில மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஐயா ஐயா நாய்கறிக்கு நாங்க வைக்கிறா ஊசி போட போறது. தூண்டிகருப்பு கோயில் மாடு அண்ணாமலை பழனி ஆர்சி பழனிக்கு மாடு கருப்பன் மாடு வெற்றி பெற்றதுப்பா. நகரப்பட்டி ராஜ நடிகர் NK Moolangudi Kumar மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஆல சிறந்த மாடு ஆலவேல் காவல்துறை மோகன் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கொஞ்சம் வேமா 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 வேமான்னு சொல்லி
நெருக்கி அனுப்புங்க வெளியே. தம்பி விடுங்க பாய், வந்தவங்க விடுப்பா, விடுங்க, சண்டை போடாது, விடுங்க, அனுப்பிடுங்க எல்லாத்தையும் தம்பி, அனுப்பிடுங்க.
இந்த வீரருக்கு வீரர் வெளியில போய் வீரர் பரிசு கொடுக்காங்க. மாட்டு கொடுத்துருவாங்க. மாடு வெற்றி பெற்றது. மாடு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் வீரர் வெற்றி பெற்றார். தென்னகர் வெற்றிப்பா. அருமையான மாடு சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.